ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பிக் பாஸ் வரலாற்றிலே நடக்காத ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி பிரஜன் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. என்னடா அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நம்ம விசாரித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆள் ரெண்டு ஆனால் ஒன்று அப்படின்றாங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பிக் பாஸில் ரெட் கார்டை கொடுங்கப்பா கொடுங்கப்பான்னு சொல்லி விஜய் சேதுபதி கிட்ட நம்ம கேட்குறோம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ கொடுத்துறாதீங்க கொடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க ஆடியன்ஸ். அந்த அளவுக்கு ஒரு ஹோஸ்ட் இருக்கார் அப்படிங்கிறது. ஸோ அதில் என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, இந்த ஒயில்டு கார்டு தமாசெல்லாம் எவ்வளோ நாளைக்கு, அது என்ன திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். ஸோ இந்த மூணு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரஜின் சாண்ட்ரா உள்ள வரப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் ஸ்டேஜில் நிற்க வச்சு அவங்க ஒரு செலிபிரிட்டி கப்புள் அப்படின்றதுனால பேசி உள்ளே அனுப்புகிறாங்களா. பட் இதில் என்ன ஒரு கான்ஃபிடென்ட்னா டீமுக்கு மலையாளத்தில் ஆதிலா நோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெஸ்பியன் கப்புள், ஓகே, அவங்க உள்ளே போகிறப்ப ஒரு மூன்று வாரம் முத வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக சிங்கிள் நாமினேஷன் தான். அதாவது யாராவது நாமினேட் பண்ணணும்னா பிரஜின் தனியாக சாண்ட்ரா தனியாக பண்ண மாட்டாங்க. ஓகே, ஆதிலா நோரா இப்படி தான் நாமினேஷன் இருக்கும் மலையாளத்தில். ஏன்னா மலையாளத்துல தான் டிப்பி டிப்பி அடிக்கிறாங்க. நம்ம தமிழில் டாஸ்க்லாம் ஜூஸ் டாஸ்க் மலையாளத்தில் இருந்துச்சு. அடுத்து போன வாரம் நடந்துச்சுல ஒரு டாஸ்க், அது என்னது தொப்பி எடுக்கிறது அது இது வந்துச்சுல்ல போன வாரம் நடந்த டாஸ்க், அதுவும் மலையாளத்தில் டிக்கி டிப்பி தான். ஸோ அடுத்த டாஸ்க்கும் வந்து டிப்பி டிப்பியாக தான் இருக்கும். ஸோ அதனால இந்த கப்பில் ரெண்டு பேர் அனுப்பிட்டு ஒரே நாமினேஷன். இப்போ நீங்கள் பிரஜின் சாண்ட்ரா நாமினேட் பண்ணணும்னா ஒரு ஓட்டு தான், ஒரு ஓட்டு பிரஜின் சாண்ட்ரா. அது போட்டு அவங்க வெளியேற்றினீங்கன்னா பிரஜின் சாண்ட்ரா மொத்தமாக வெளியே போயிடுவாங்க. மலையாளத்தில் என்ன நடந்துச்சுன்னா மூணு வாரம் அவங்க அப்படி இருந்தாங்க. அப்புறம் வந்து ticket to finale gen win பண்ணி நோரா வந்து உள்ளே போயிட்டா. ஸோ ஸ்பிளிட் ஆயிடுச்சு. இப்போ இப்போ இன்னொரு ஆதிராவும் வந்து ஃபைனல் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானுங்க. ஸோ அந்த ரெண்டு கண்டஸ்டன்ஸுக்கு மூணு வாரம் வந்து அந்த பவர் இருந்தது. அதே மாதிரி இங்கேயும் வந்து மூணு வாரம் அந்த பவர் இருக்கும். அதுதான் ஸ்பெஷல் பவர். இது வந்து பிக் பாஸ் வரலாற்றில் ஒரு புது சம்பவம் தான், நடக்காத ஒரு சம்பவம் தான் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எப்படி விளையாடுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பார்ப்போம். ரெட்டை கதிரே அப்படின்ற மாதிரி ரெண்டு ஒட்டிட்டு இருந்தால் கூட ஒன்று ஒன்று தான் சொல்கிறாங்க. இதனால ரெண்டு பேர் ஒன்றா ஆகும் அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் அதை கேட்ட உடனே. பட் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா மலையாளத்தில் நடந்துட்டு இருக்கு. அப்போ டிம்மி டிப்பி இங்கே அடிச்சிருப்பாங்க. மலையாளத்தில் என்ன நடக்குதோ அதுதான் தமிழ்லேயே வந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்க எதிர்பார்க்கலாம். ஓகே, அதனால் வெயிட் பண்ணுவோம். அடுத்து இங்கே நம்ம சேதுபதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம், சார் எப்படியாச்சும் ரெட் கார்டு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் மலையாளத்தில் நம்ம நாகார்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கடா பார்ப்போம், ஏய் ரெட் கார்டு தான்டா அப்படின்றாரு. ஏ என்னையா அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா ரீத்து சௌத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ப்ளஸ் டெமான் பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், ரெண்டு பேருக்கு ரொம்ப ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு வைங்களேன். இப்போ கொஞ்சம் டேர்ம் சரியில்லை அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அதனால் போய் சண்டை போடும்போது அந்த பொண்ணை தள்ளி விட்டான் பிடிச்சி. உடனே ரெட் கார்டு கொடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணிட்டான். பேக் your பேக்ஸ்ன்ட்டார், மூட்டை முடிச்சுலாம் கட்டியிருப்பா அப்படின்ட்டார். உடனே இல்லை சார் சாரி சார் சொல்லி சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் பற்றி ஏன் இப்படி பண்ணுற பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டுட்டு ரெட் கார்டுன்னு சொல்கிறப்ப உள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸ் ஒத்துக்கல, வெளியே இருக்க ஆடியன்ஸு கெஞ்சுறாங்க, சார் சார் ஆனால் சார் ரெட் கார்டு ஆனால் சார் நல்ல பையன் சார் அப்படின்ட்டு. உள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா no sir no sir please கொடுக்காதீங்கன்றா. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்றுட்டு no sir no sir pass பாவம் சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்ன்றாங்க. உடனே சார் ரைட்ரா நான் விட்றேன், கீழே போடு நீல் டவுன் பண்ணு அப்படின்ற. யோசிச்சு பாருங்க கண்டென்ட் எப்படின்ட்டு. உடனே டெவன் பவன் வந்து அப்படியே கீழே அப்படியே நீல் டவுன் பண்ணி சாரி சார் நான் வந்து இனிமேல் வந்து இந்த பிக் பாஸில் ஒழுங்காக இருப்பேன் சார், எதுவும் நான் பண்ண மாட்டேன் சார் அப்படின்ற மாதிரி அவர் கையெடுத்து கும்பிட்றாரு. ஓகே, உடனே நான் நான் வந்து சரி போய் தோலை பொழைச்சி போ, ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் சொல்கிறேன்னா நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டை வந்து ரிவர்ட் பண்ணுறேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கிட்டையும் அவன் சைடில் திரும்பி நின்று மன்னிச்சிரு ரித்து அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த பொண்ணு ரொம்ப எமோஷனல் ஆயிருது. இதனால கொந்தளிச்சிட்டாங்க அங்கே நாகார்ஜுனா மேலே, என்னையா ஹோஸ்ட் பண்ணுற நீ ஏன்? அந்த பொண்ணு சொல்லுது, என்ன மக்கள் பேச்சை நீ கேட்க மாட்டேன், நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க, ரெட் கார்டு எதுக்கியா கொடுத்த, ரெட் கார்டு எதுக்கு கொடுக்கறது பேசிட்டு இருந்தீங்க, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மூச்சுலாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படினாலும் அந்த அரகன்ஸுங்கிறது தப்பு தானே. அப்போ ஆடியன்ஸ்லேயே கேட்குற போது ஆடியன்ஸே வந்து சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நோ வேண்டாம் அவரை உள்ளே ரிட்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாப்புல. ஸோ ரெட் கார்டு வந்து அவர் கிடையாது, அவர் ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டெண்டராகவும் சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ அதுதான் இங்கே வந்து மிஸ்ஸிங். இங்கே வந்து நம்ம ரெட் கார்டு கொடுக்க சொல்கிறோம் எஃப்ஜே மாதிரி ஆட்களுக்கு. ஆனால் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நோ வேணாம், definitely not, he is very good boy அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரி, வைல்டு கார்டு உள்ளே வந்திருக்காங்களே எப்படி சொல்லி நீங்கள் அடுத்து கேட்கறது கேள்வி எனக்கு புரியுது, கேட்டேன் நான் மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிட்டேன். ஒரு ஒரு வாரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்கடுத்த வாரம் கனி மண்டையை கழுவி ஸ்டாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா குரூப் விஷயத்துக்குள்ளே உள்ளே இழுத்துருவாங்க. இந்த சைடு வந்து பிரஜன் வந்து கமருதீன் கூட சண்டை ஃப்ரெண்ட் ஆகிட்டு அவன் வந்து ஒரு விளையாடுவான். திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை மாதிரி ஆகிறாங்களோ என்ன மாதிரி ஆகிறாங்களோ தெரியாது, கிளாஸ் எடுக்க வந்தவங்க. அடுத்து நம்ம யார் இருக்கா, வேற யார் இருக்கா பெண்டிங்கு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அமித் பார்கவ் மட்டும்தான் ஒரு ஹோப் இருக்கு. அவர் எங்கே போய் தலையை கொடுக்க போறாரு, வம்பு கேங் போக போறாரா, பாரதி கூட சேர போறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா, மொதல் அந்த இனிஷியலாக தான் இருக்கும். அதுக்கடுத்து போக போக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டைல்யூட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ஒயில் கார்டுடைய ஆட்டம். பட் ஒயில் கார்டு வந்த பிறகு தான் இந்த விஜய் டிவியில் கொஞ்சம் அப்படியே ஒரு பூட்டப் ஆகுதுங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.